வித்துட்டு போயிடலாங்க. ஆனா என் சொந்தம், என் நண்பர்கள், எங்க ஊருக்காரன், என் கூட பழகுனவங்களுக்கு தான் வியாபாரம் கொடுப்பேன்னு நினைச்ச இந்த ஓனருக்கு கைதட்டு தரலாமா வேணாமா?
கண்டிப்பாக தரலாம்.
இதுதாங்க வியாபாரம். இப்படிதாங்க ஒரு ஓனரை சந்திக்கணும். இந்த வர்ற செல்போன்ல வர்ற ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர்லாம் வேணாங்க, இருந்தா கூட வேணாங்க, இப்ப வேணாம். ஆனா அதையும் நம்ம விற்போம். எப்ப விற்போம்? ஐம்பது ஏக்கருக்கு அட்வான்ஸ் போடுற அளவுக்கு நம்ம வளருவோம். அந்த ஓனரை சந்திச்சு பத்து லட்சம் வேணுமா, இந்தா உன் டாக்குமெண்ட்டை கொடு, நூறு ஏக்கர் நான் வித்து தரேன். அப்ப பத்து லட்சம் நம்ம கிட்ட இருந்தா அந்த வேலை பார்ப்போமா இல்லையா? அதை பாக்குறதுக்கு ஏன் நம்ம ரியல் எஸ்டேட்ல இருந்து பத்து லட்சத்தை சம்பாதிக்க முடியல? ஏன் சம்பாதிக்க முடியலன்னா, நல்லா பேசிக்கிட்டு இருக்க தம்பி, ஆனாலும் ரெண்டு அண்ணன் வந்து அவங்களுக்குள்ள பேசுறாங்க. அதுதான் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நான் நான் உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லித்தரேன், கரெக்டா? அப்ப நாம ரியல் எஸ்டேட்ல நிறைய சம்பாதிக்க முடியுமா முடியாதா? முடியுன்றவங்க கை தூக்குங்க.
கண்டிப்பாக முடியும்.
முப்பது நாளும் ஆனா முப்பது நாளும் முப்பது நாளும் ஒட்டன்சத்திரத்துல இருக்கிற இந்த லேஅவுட்ல ஒரு ஆளு ஒரு பிளாட் வித்தாலே ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வித்தா ஒரு ரெண்டு பர்சன்ட் கமிஷன் வந்தா கூட ஒரு லட்ச ரூபா வருமானம் வருதா? அப்ப நம்ம ரெண்டு பிளாட் வித்தோம்னா நமக்கு எவ்வளவுங்க வருமானம் வரும்? ரெண்டு லட்ச ரூபா வருமானம் வரும். சார், ஐடி கம்பெனியில படிக்கிறவங்க கூட இன்னைக்கு சம்பளம் இல்லாம அலையிறான். ஒரு காலத்துல ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம். நான் என் கொரோனாவுக்கு அப்புறம் இன்னைக்கு எவனுக்கும் ஐடி கம்பெனியில கூட சம்பளம் இல்லை. வருமானம் வர்ற ஒரே தொழில் அஞ்சு லட்சம் பத்து லட்சம். ஏன் இது என்ன கூட நம்ம நம்பி இதுக்குள்ள உட்காந்துருக்கோம்னு சொன்னா, சினிமா மாதிரி ஒரு படம் எடுத்து அவன் உலகம் பூரா ஃபேமஸ் ஆகுற மாதிரி ஒரே ஒரு வியாபாரம் நடந்தா நாமளும் கோடீஸ்வரன் தாங்கிற நம்பிக்கை இங்க இருக்கு. சரி, இப்ப கடவுளை பார்ப்போமா? யாருன்னு கடவுளை பார்த்துலாமாண்ணா? பார்த்துலாம். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது. உலகத்திலே அதிசயம் அதுங்க. உலகத்துல அதிசயம் எது? ஒன்னா ஒரு ஆள் சொல்லுங்க, உலகத்துல அதிசயம் எது?
மனிதன் தான்.
தாஜ்மஹால், very good. வேற உலகத்துல அதிசயம் எது? சரி, இப்ப பேர் சொல்ல தெரியல. ஒரு ஏழு, அது என்னென்னமோ சொல்றாங்க, தாஜ்மஹால்ங்கிறாங்க, கோபுரங்கிறாங்க, அதுங்கிறாங்க. ஏழு உலக அதிசயம். சத்தியமா இல்லைங்க. அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன்குருடு செவிடி நீங்கி பிறத்தல் அரிது. நீ மனுஷனா பிறக்கிறது கூன்குருடு செவிடி நீங்கி பிறத்தல் கூட ரெண்டாவது தான் சொல்லிச்சு ஔவையார். மனுஷனா பிறக்கிறதே அதிசயங்க. என்னைக்காவது ஒரு நாள் உன் வீட்டு கண்ணாடி முன்னாடி நின்னு, கடவுளே இந்த உலகத்துல நான் பூபதியா பிறந்ததுக்காக பெருமைப்படுறேன், பூபதியா பிறந்ததுக்காக சந்தோஷப்படுறேன், பூபதியா என்ன படைச்சதுக்காக உனக்கு நன்றி சொல்றேன்னு ஒரு நாள் கூட சொல்லலைங்க.
என்ன கடவுளை எனக்கு அது தரல, இது தரல, ஒண்ணும் தரல, கஷ்டத்தை கொடுக்குற, எனக்கு கால் கைக்கு சுகத்தை தரல, என் குடும்பத்துக்கு ஒண்ணும் தரல, என் பிள்ளைகளுக்கு வேலை தரல, படிப்பு தரல, என் பொண்டாட்டிக்கு ஒரு நல்ல புத்தியை தரல, இதே புலம்பல் தாங்க வாழ்க்கை. கடவுளுக்கு நாம நன்றி சொல்லியிருக்கோமா? என்னைக்காவது சொல்லியிருக்கோமா? இல்ல, இல்லதானே. நாமே நாமளை நேசிக்காத போது நம்ம செய்யற தொழில் எப்படி நம்மை நேசிக்கும்? இல்ல, நான் இப்ப கடவுளுக்காக சொல்றேன். கடவுளை கடவுளை பார்க்கலாம்ல? ஆனா கடவுளை பார்க்கலான்றவங்க கை தூக்குங்க. எல்லாம் சோர்ந்து போய் உட்காந்துருக்கீங்க. ஏன்? நானா நம்ம எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் கஷ்டத்தையே தெரியாம பிசினஸ் பண்ற ரியல் எஸ்டேட் முதலாளிகள் நம்ம. நாம வித்தாதான் ஓனருக்கே பணம், ஓனருக்கே சம்பளம். நம்ம தான் முதல் முதலாளி. நாம ஏன் அப்படி அப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்கணுமா இல்லையா? முக மலர்ச்சியில தான் வியாபாரமே நடக்கும். நான் சேல்ஸ்மேனு வந்து அவன் விற்கிறவன் மூஞ்சியே சரியில்லை, அப்ப என்னமோ இங்கிட்டு திருப்பிக்கிறான் அங்கிட்டு திருப்பிக்கிறான், அப்ப என்னமோ பெரிய பில்டப்லாம் காட்டுறான், இவங்கிட்டே நான் இடம் வாங்கணும். விற்காத மனையும் விற்பவர்கள் விற்பனையாளர்கள். விற்க கூடாது முடிவு பண்ணிட்டா கெடுக்கிறவங்களும் விற்பனையாளர் தான். உண்மைங்க. விற்பனையை அதிகமா கெடுக்கிறவங்களும் விற்பனையாளர் தான். முகம் தாங்க மனுஷ பொருள் இல்லாத பொருளையும் விற்கிற திறமை இருக்குங்க. நம்ம சொல்லுவாங்க மண்ணை கூட வித்துருவோன்னு. மண் ஐயோ இல்ல, மண்ணை கூட வித்துருவோன்னு சொல்றோம்ல. ஏதா இல்ல இல்ல, விற்க தெரியாதவங்கள விற்க தெரியாதவங்களை கெடுத்து அனுப்பி விட்டுறாரு. ஏன் நீ போ, சரிப்பட்டு வரமாட்டார். ஆமா, வியாபாரத்தை கெடுக்க மாட்டாரு அண்ணன். சரியாண்ணா?